சனி கிரகம் வக்ரம் அடைஞ்சா நல்லது, நிறைய பிசினஸ் பண்ணுவாங்க, அவங்க பண்ற பிசினஸ் எல்லாமும் சக்சஸா வரும். செவ்வாய் கிரகம் வக்ரம் அடைந்தால் ஸ்போர்ட்ஸ்ல நிறைய ஜெயிக்கலாம், அக்ரி, ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. புதன் கிரகம் வக்ரம் அடைஞ்சதுன்னா அவங்க படிச்ச படிப்புக்கு எதிரான தொழிலை பண்ணுவாங்க, நல்லா திங்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சிந்தனை பலம் ஜாஸ்தி இருக்கும். குரு கிரகம் வக்ரம் அடைஞ்சதுன்னா நல்ல பண்புகள் மாறி கெட்ட பண்புகள் இருக்கும், ஒழுக்கம் அவ்வளவுதான் இருக்காது. மற்ற கிரகங்கள் வக்ரம் அடைஞ்சா கூட பரவாயில்லைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா திருமண வாழ்க்கையை தர்ற சுக்கிர கிரகம் வக்ரம் அடைஞ்சா அவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, லவ் மேரேஜ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஜோதிடர்கள்லாம் இந்த தம்பதியினர் நல்லா இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லி பொருத்தம் பார்த்து கொடுப்பாங்க. ஆனா அவங்களோட கணிப்பையும் பொய்யாக்குறது இந்த சுக்கிர வக்ரம். சிம்பிளா சொன்னா வக்ரம்னா எதிரானது அப்படின்னு பொருள். ஆணோ பெண்ணோ அவர்களோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல, அதாவது திருமண ஸ்தானத்தை குறிக்கிற இடத்துல வக்ர கிரகங்கள் இருந்துட்டா அவங்களோட திருமண வாழ்க்கை
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம்.